ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருமே எப்படி நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் 360 Tamil இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறந்த LIC திட்டங்கள் 2025. இந்த வருஷத்துக்கு வாங்கக்கூடிய பெஸ்ட்டான LIC plan என்னென்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தொடர்ந்து நம்மளுடைய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டீஸ் வரணும்னா பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது வந்து LIC யுவா டேர்ம் பிளான். அதாவது insurance எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணமே வந்து டெத் பெனிஃபிட் அதுதான். ஸோ அதிகமான டெத் பெனிஃபிட் வேணும் அப்படின்னா யுவா டேம் தான் வந்து ப்ரீமியமும் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி insurance கவரேஜும் அதிகமாக இருக்கும். இது வந்து ஒரு டேர்ம் பிளான் தான். இதில் வந்து அதிகபட்சம் 40 வருஷம் வரைக்கும் கவரேஜ் வந்து வாங்கிக்க முடியும். இதில் ஒரு முக்கியமான விஷயம்னா 18லேருந்து 45 வயசு உள்ளவங்க தான் இந்த பிளானை வந்து எடுக்க முடியும். அதே மாதிரி குறைஞ்சபட்சம் 50 லட்ச ரூபாய்க்கு insurance கவரேஜ் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ 45 வயசுக்கு மேலே இருக்கவங்க என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஜீவன் அமர் அப்படிங்கிற இன்னொரு டேர்ம் பிளான் இருக்குது. இந்த பிளானை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து அதே மாதிரி தான் அதிகபட்சம் 40 வருஷத்துக்கு எடுத்துக்க முடியும். இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் 65 வயசு உள்ளவங்க வரைக்கும் இந்த பிளானை வந்து எடுத்துக்கலாம். குறைஞ்சபட்சம் வந்து 25 லட்ச ரூபா காப்பீடு எடுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து LIC Jeevan Labh. இது வந்து உங்களுக்கு ரொம்பவே தெரிஞ்ச ஒரு பிளான் தான். இது வந்து ஒரு என்டோமெண்ட் தான். அதே மாதிரி பாலிசி காலம் வரைக்கும் ப்ரீமியம் கட்ட தேவையில்ல. உதாரணத்துக்கு வந்து 25 வருஷம் பிளான்னா 16 வருஷம் ப்ரீமியம் கட்டினாலே போதுமானது. ஸோ குறுகிய காலத்துலேயே அதிக லாபம் தரக்கூடிய ஒரு திட்டம் தான். இதில் வந்து 3 ஆப்ஷன் இருக்குது. 10 வருஷம் ப்ரீமியம் கட்டுற மாதிரி, இல்லைன்னா 15 வருஷம், 16 வருஷம். இப்போ 16 வருஷம் ப்ரீமியம் கட்டுற மாதிரி பிளான் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா கவரேஜுக்கு வந்து 1,70,000 ரூபா கட்டுவீங்க. உங்களுக்கு முதிர்வு தொகை அப்படின்னு பார்க்கும்போது 5,25,000 ரூபா கிடைக்கும். அதாவது 16 வருஷம் கட்டிட்டு 9 வருஷம் வெயிட் பண்ணி 25வது வருஷத்தில் நீங்கள் மெச்சூரிட்டி அமௌண்ட்டை வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அடுத்து ஜீவன் லக்ஷயா. இது வந்து உள்ளதுலேயே வந்து பெஸ்ட்டான பிளான். ஏன்னா இதில் வந்து ரொம்ப டெத் பெனிஃபிட்டு, அதே மாதிரி ஃப்யூச்சர் எல்லாமே பிளான் பண்ணி இந்த பிளான்லாம் வந்து இருக்கும். இதுவும் வந்து ஒரு என்டோமெண்ட் திட்டம் தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாலிசி காலம் வரைக்கும் ப்ரீமியம் கட்ட தேவையில்ல. பாலிசி காலத்தை விட 3 வருஷம் கம்மியாக ப்ரீமியம் கட்டுற மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி பாலிசி எடுத்தவர் இறந்துட்டார் அப்படின்னா இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாகவே டெத் பெனிஃபிட் கொடுத்துருவாங்க. அடுத்து முதிர்வு தொகை, அதாவது முதிர்வு காலம் வர வரைக்கும் தொடர்ந்து வந்து ப்ரீமியமும் கட்ட தேவையில்ல. அதே நேரத்தில் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் வந்து தருவாங்க. ஸோ இதுதான் இந்த பிளானோடைய பெனிஃபிட். அதாவது டபுள் பெனிஃபிட், டெத் பெனிஃபிட்டும் கிடச்சிருது, அதே மாதிரி ஒரு மந்த்லி இன்கமும் கிடச்சிருது, ஃபைனலாக வந்து உங்களுக்கு மெச்சூரிட்டியும் கிடச்சிருது. நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு திட்டம். அடுத்து நியூ என்டோமெண்ட் திட்டம். நீண்ட காலத்துக்கு சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக உள்ள இந்த திட்டம் தான் என்டோமெண்ட். இது வந்து பாலிசி காலம் ஃபுல்லாக ப்ரீமியம் கட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து நீண்ட காலத்துக்கு சேமிக்கிறவங்களுக்காக உள்ள ஒரு பிளான். அதிகபட்சம் 35 வருஷம் வரைக்கும் இந்த பிளானை வந்து எடுத்துக்க முடியும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய திட்டம் LIC Jeevan Utsav. இது வந்து ஆயுள் முழுவதும் பென்ஷன் தரக்கூடிய ஒரு திட்டம். இதில் வந்து பென்ஷன் தொகை எவ்வளோ அப்படின்னு பாலிசி எடுக்கும்போதே தெரிஞ்சிடும். இது வந்து லைஃப் டைம் வந்து மாறாது. ஸோ இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி நம்ம எவ்வளோ காப்பீடு தொகை எடுக்கிறோமோ அதில் 10% வந்து கன்ஃபார்மாக கிடைக்கும். குறைஞ்சபட்சம் 5 ஆண்டுகள் முதலீடு பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து வருமான வரி விலக்கும் பெற்றுக்க முடியும். அதாவது நீங்கள் டேக்ஸ் சேவிங், அதாவது உங்களுக்கு அந்த இன்கம் வரதெல்லாம் வந்து உங்கள் டேக்ஸ் ஸ்லாபில் வரக்கூடாது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கூட இந்த பிளானை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து LIC Jeevan Shanti. இதுவும் வந்து ஆயுள் முழுவதும் பென்ஷன் தரக்கூடிய ஒரு திட்டம் தான். பென்ஷன் வந்து கேரண்டீடாக கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணுறீங்களோ, அதிகபட்சம் 5 வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ண முடியும். நீங்கள் எவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பென்ஷன் தொகை வந்து மாறும். குறைஞ்சபட்சம் ஒரு ஆண்டு முதலீடு செஞ்சாலே போதும். அதாவது சிங்கிள் ப்ரீமியமுமே இதில் கட்டுற மாதிரி இருக்கும். அந்த ஜீவன் உற்சவம் மாதிரி 5 வருஷம் 10 வருஷம்லாம் கட்ட முடியாது. சிங்கிள் ப்ரீமியமாக கட்டுற மாதிரி இருக்கும். இதில் வந்து டேக்ஸ் பெனிஃபிட்லாம் கிடையாது. இதில் வர இன்கம் வந்து உங்களுடைய டேக்ஸ் ஸ்லாபை பொறுத்து நீங்கள் டேக்ஸ் கட்டுற மாதிரி தான் இருக்கும். அடுத்து LIC child money back plan. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை அபாயங்கள்லாம் கிடையாது. 25 வருஷம் வரைக்கும் ப்ரீமியம் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். இதில் வந்து வருமான வரி விலக்கு இருக்குது. அடுத்து வந்து குழந்தையோட 18 வயது முதல் லாபம் தரக்கூடிய ஒரு திட்டம். ஸோ ஒரு கல்வி அந்த மாதிரி இதுக்கு பிளான் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும்.
அடுத்து வந்து உதாரணம் பார்க்கலாம். 35 வயசு, குழந்தை அப்படின்னா 0 வயசு. அடுத்து 2 லட்ச ரூபா காப்பீடு. ஜீவன் உற்சவ பொறுத்த வரைக்கும் 5 லட்ச ரூபா. டேர்ம் பிளான் அப்படின்னா 50 லட்ச ரூபா. இதுக்கு ப்ரீமியம் அது மாதிரி பிளானை பற்றி ஓவராலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது வந்து யுவா டேமு. யுவா டேம் பொறுத்த வரைக்கும் 40 வருஷம் நம்ம கட்டக்கூடிய தொகை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 6,89,000. அதே மாதிரி தான் இன்னொரு டேர்ம் பிளான் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 9 லட்சம் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், யங் ஏஜில் உள்ளவங்க யுவா டேமே எடுத்துக்கோங்க, ப்ரீமியமும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அடுத்து வந்து ஜீவன் லேப் கிட்டத்தட்ட 16 வருஷம் நம்ம கட்டக்கூடிய தொகை வந்து 1,70,000 ரூபா. நமக்கு வந்து 25வது வருஷத்தில், அதாவது 16 வருஷம் கட்டுவோம், 9 வருஷம் வெயிட் பண்ணுவோம். 25வது வருஷத்தில் நம்ம கிடைக்கக்கூடிய தொகை வந்து 5,25,000 ரூபா. இதோட ஐஆர் ரேட் வந்து 6.36. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வந்து ஜீவன் லக்ஷயா. 22 வருஷம் நம்ம ப்ரீமியம் வந்து கட்டுவோம். கட்டக்கூடிய மொத்த தொகை வந்து கிட்டத்தட்ட 2,20,000 ரூபா. அடுத்து 3 வருஷம் வெயிட் பண்ணுவோம். இதில் கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி தொகை பார்த்திங்கன்னா 5,20,000 ரூபா கிடைக்கும். இதோட ஐஆர் ரேட் வந்து 5.68. அடுத்து வந்து நியூ என்டோமெண்ட் பிளானு. 35 வருஷம் நம்ம கட்டக்கூடிய தொகை வந்து 2,40,000 ரூபா கட்டுவோம். நமக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து 9,75,000 ரூபா கிடைக்கும். இதோட ரேட் வந்து 6.83. அடுத்து ஜீவன் உற்சவ் ஒரு உதாரணத்துக்கு தான் எடுத்திருக்கேன். 8 வருஷம் கட்டக்கூடிய மொத்த தொகை வந்து கிட்டத்தட்ட 6 லட்ச ரூபா கட்டுவோம். அடுத்து 3 வருஷம் வெயிட் பண்ணி ஒவ்வொரு வருஷமும் வந்து 50,000 ரூபா, அதாவது காப்பீடு தொகை வந்து 5 லட்ச ரூபா இல்லையா, அதில் 10% 5,000 ரூபா வந்து சாரி 50,000 ரூபா வந்து ஒவ்வொரு வருஷமும் கிடச்சிட்ருக்கும். மெச்சூரிட்டி அதாவது டெத் பெனிஃபிட் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 6,68,000 ரூபா வந்து கிடைக்கும். இதோட ரேட் வந்து 5.9. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஜீவன் ஆனந்த். இந்த பிளான் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. இதோட ரேட் வந்து 6.32. அடுத்து ஜீவன் அக்ஷய், இதுவும் வந்து ஒரு பென்ஷன் பிளான் தான். ஆனால் இமிடியேட்டாக அந்த பென்ஷன் கிடைக்கக்கூடிய ஒரு திட்டம். 2 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 12,000 ரூபா கிடைக்குது. இதோட ரேட் வந்து 6.05. அடுத்து எல்ஐசி சிங்கிள் ப்ரீமியம். சிங்கிள் ப்ரீமியமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1,06,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா 25 வருஷம் கழிச்சு 5,30,000 ரூபா கிடைக்கும். இதோட ரேட் வந்து 6.65. இது வந்து டேக்ஸ் பெனிஃபிட் வந்து இதில் கிடையாது. அடுத்து ஜீவன் சாந்தி, அதே மாதிரி தான் 2 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 5 வருஷம் வெயிட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து 16,000 ரூபாய் வருஷத்துக்கு வந்து கிடைக்கும். இதோட ரேட் வந்து 6.16.
அடுத்து சைல்டு மணி பேக் பிளானு 25 வருஷம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய மொத்த தொகை வந்து 2,30,000 ரூபா. உங்களுக்கு வந்து 18 வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 2 வருஷம் ஒரு முறை வந்து 40,000 ரூபா 40,000 ரூபா அந்த மாதிரி 1,20,000 ரூபா கிடைக்கும். அடுத்து 25வது வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட 3,95,000 கிடைக்கும். இதோட ரேட் வந்து 6.27. உங்கள் கருத்துக்கள் ஆலோசனை வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு முதலீடு தொடர்பான தகவலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.